காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் 1, பகுதி 130. சகல மார்க்க நிறைவான சரவணபவன். பரமாத்மாவை அடைய 4 மார்க்கங்கள் ஞானம், பக்தி, கர்மம், யோகம் இருக்கின்றன. சரீரம், மனசு இதற்கெல்லாம் ஆதாரமாக இருக்கிற ஆத்மா என்ன என்கிற விவகாரத்திலேயே எப்போதும் இருந்து கொண்டிருந்தால் கடைசியில் அது தானே பளிச்சிடுகிறது. இதுதான் ஞானம். அங்கே அறிகிற ஜீவாத்மாவுக்கும் அறியப்படுகிற பரமாத்மாவுக்கும் பேதமே இல்லை. எல்லாம் ஒரே சாந்த சமுத்திரமாக அடங்கிவிடுகிறது. சிலருக்கு இந்த சாந்தியை விட பரமாத்மாவோடு ஒன்றாக சேர்ந்து கரைந்து விடுவதை விட கொஞ்சம் பிரிந்து அவரிடம் அன்பாக இருந்து கொண்டிருப்பதில்தான் ருச்சி இருக்கிறது. இவர்கள் பக்தி செய்கிறார்கள், அதனால் பரமாத்மாவின் கருணையை பெறுகிறார்கள். இவர்கள் செய்யும் பக்தி, சுவாமி திருப்பிச் செய்யும் கருணை இரண்டும் அன்பு என்பதன் இரண்டு ரூபங்கள்தான். ஞானம் அறிவு வழி, பக்தி அன்பு வழி. மனசையும் கடந்துவிட்டால் ஞானம். மனசை வைத்துக்கொண்டே பக்தி செய்ய வேண்டும். இதே மாதிரி சரீரத்தை வைத்துக்கொண்டு கர்மாக்களை செய்கிறோம். அப்போதும் கூட நமக்கென்று பண்ணிக்கொள்ளாமல் லோக உபகாரமாக பண்ணி அதன் பலனை ஈஸ்வரனுக்கு அர்ப்பணம் செய்தால் அதிலேயே ஓர் ஆனந்தம், நிறைவு இருக்கிறது. இவ்வாறு பற்றில்லாமல் கடமையை செய்வது கர்ம மார்க்கம். மனசை நிறுத்த முடியாததாலேயே ஆத்மாவை தெரிந்து கொள்ள முடியவில்லை. மனசு கட்டுப்படாமல் ஓடுகிறது. ஆனால் மூச்சை கட்டுப்படுத்தி நிறுத்திவிட்டால் மனசும் நின்றுவிடும். நமக்கு பிராணன் என்று ஒன்று இருக்கிறது. பேருயிர் ஒன்றிலிருந்துதான் இந்த பிராணன் புறப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த பிராணனை சில தினுசுகளில் கட்டுப்படுத்தி சமநிலைக்கு கொண்டு வந்துவிட்டால் பிராண மூலமான பேருயிரை, பரமாத்ம சக்தியை அடைய முடிகிறது. இதற்கு யோக மார்க்கம் என்று பெயர். சுப்பிரமணிய சுவாமியை பற்றி நிறைய கதை சொன்னேன். இன்னும் எத்தனையோ கதைகள் இருக்கின்றன. அவருடைய மகிமைக்கும் லீலைக்கும் முடிவே இல்லை. இத்தனை கதைகள் தத்துவங்களிலிருந்தும் தெரிவது அவர் ஞானம், பக்தி, கர்மம், யோகம் எல்லாவற்றுக்கும் முடிவான பரம சத்தியமாக இருக்கிறார் என்பதுதான். முருகன் என்றால் ஞான பண்டிதன். ஞானோபதேசம் என்பது நினைவுக்கு வந்துவிடுகிறது. அத்வைத ஞான ஸ்வரூபமாகவே அவரை திருப்புகழிலும் கந்தர் அனுபூதியிலும் அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறார். நான் வேறு எனாதிருக்க நீ வேறு எனாதிருக்க ஏகபோகமாய் நீயும் நானும் இருகு வகை பரமசுகம் அருள் யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. பக்தி மார்க்கத்தில் முருகன் முடிவாக இருப்பதை சொல்லவே வேண்டாம். அடியார்களின் பக்தியையும் அவர்களிடம் அவருடைய கருணையையும் தான் புராண கதைகள், சம்ஸ்கிருத ஸ்தோத்திரங்கள், தமிழ் துதி நூல்கள் எல்லாம் விஸ்தாரமாக சொல்கின்றன.
இவற்றில் எல்லாருக்கும் ஒரு சில திருப்புகழ்கள், திருமுருகாற்றுப்படை, சுப்பிரமணிய புஜங்கம் ஆகியவனவாவது மனப்பாடமாக தெரிந்திருக்க வேண்டும். கர்மா என்று எடுத்துக்கொண்டாலும் குமாரிலபட்டராகவும் ஞானசம்பந்தராகவும் அவதரித்து அவரே இந்த மார்க்கத்தை ஸ்தாபித்திருக்கிறார். அப்பர் சுவாமிகள் தாசமார்க்கம் என்ற வழியில் எப்போதும் லோகக்ஷேமத்துக்காக ஊழியம் செய்து கொண்டே இருந்தவர். அவர் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று சொன்னவர். இந்த வரி வருகிற செய்யுளின் ஆரம்பம் நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் என்பது. கடம்ப மாலையை விரும்பி அணிகின்ற முருகன்தான் கடம்பன். முருகனை பெற்ற அம்பாளை தன் பாகத்தில் கொண்ட பரமேஸ்வரன் என்ற சோமாஸ்கந்த மூர்த்தமாக இங்கே அப்பர் சொல்கிறார். நிஷ்காமியமாக பணி செய்து கிடக்கிற பான்மையை முருகன் விசேஷமாக அருள்வான் என்கிற மாதிரி நம் கடம்பன் என்று ஆரம்பித்திருக்கிறது. கடைசியில் யோகம் என்று சொன்னேன். இது பிராண மூலத்தை கண்டுபிடித்து அதோடு சேர்கிற வழி. பிராணசக்தி என்பது சரீரத்தில் மூலாதாரம் என்கிற இடத்தில் குண்டலினி என்கிற சர்ப்ப ரூபத்திலேயே இருக்கிறது. நமக்கெல்லாம் அதன் மகாசக்தி தெரியவே இல்லை. அது குண்டலாகாரமாக சுருட்டி கொண்டு தூங்குகிற பாம்பாகவே இருக்கிறது. தூங்கும் பாம்பை தட்டி எழுப்புவதற்குத்தான் யோக சாதனைகள் இருக்கின்றன. சுப்பிரமணியர் யோக விஸ்வரூபம். அதனால்தான் அவரை எப்போதும் பாம்போடையே சேர்த்து சேர்த்து பேசுகிறோம். வாசுகி தக்ஷகாதி சர்ப்பஸ்வரூப தரணாய என்று முத்துசுவாமி தீட்சிதர் கூட ஸ்ரீ சுப்பிரமணியாய நமஸ்தே கிருதியில் சொல்கிறார். ஆச்சாரியாலும் புஜங்கம் என்கிற விருத்தத்தில் ஸ்தோத்திரம் செய்கிறார். நாகர் பிரதிஷ்டை, சஷ்டியில் நாகராஜா பூஜை எல்லாம் சுப்பிரமணியரை உத்தேசித்தே செய்கிறோம். தெலுங்கு தேசத்தில் சுப்பிரமணியரையே சர்ப்பமாக பாவிப்பதால் தான் பாம்பை சுப்பராயுடு என்கிறார்கள். அவரே யோகத்தின் நிறைவு. ஞானமும் யோகமும் முடிகிற இடத்தில் ஓர் ஆட்டம் அசைவு இல்லை, லோகமே இல்லை, உணர்ச்சிகளே இல்லை. இதெல்லாம் பட்டுப்போன இடம் அது. இப்படி பட்டுப்போன நிலையில் ஈஸ்வரனை ஸ்தானு என்று சொல்வது வழக்கம். பட்ட கட்டை என்று அர்த்தம். சுசீந்திரத்தில் ஸ்தானுமாலயன் என்று கேட்டிருப்பீர்கள். மும்மூர்த்தியும் சேர்ந்த ஸ்வரூபம். அதில் ஸ்தானு என்பது பரம வைராக்கியமான பரமேஸ்வரன் தான். உணர்ச்சி இல்லாவிட்டால் மரத்து போகிறது என்கிறோம் அல்லவா? அப்படி காய்ந்து மரமாக இருக்கிறவர் ஸ்தானு. பக்தி அனுக்கிரகத்துக்காக கருணையில் நனைந்திருக்கிற போது ஆர்த்திரவாக, அதாவது ஆதிரையனாக இருப்பவரே இப்படி ஞானத்தில் பட்ட கட்டையாய் இருப்பார். அதே மாதிரிதான் அம்பாளும் கருணாமயமான அவளும் பரம விரக்தியாக இருக்கிற ஓர் அவஸ்தை நிலை உண்டு. அவள் எப்போதும் ஈஸ்வரனையே பற்றி படர்ந்திருப்பவள். அவர் மரமாக இருந்தால் இவள் கொடியாக சுற்றி கொண்டிருப்பாள். ஸ்ரீசைலத்தில் அவர் அர்ஜுன மரமாக இருக்கிறார்.
இவள் மல்லிகை கொடியாக சுற்றி கொண்டிருக்கிறாள். அதனால்தான் அவருக்கு மல்லிகார்ஜுனர் என்று பெயர். அது நல்ல பசுமையோடு இருக்கப்பட்ட மரம். பட்டமரமாக அவர் இருக்கும்போது அம்பாள் என்ன செய்கிறாள்? பரமேஸ்வரன் பச்சை பசேல் என்று கப்பும் கிளையுமாக ஒரு மரம் மாதிரி இருந்தால் அம்பாள் ஒரு பசுங்கொடியாக அவரை சுற்றி கொண்டிருப்பாள். அவர் பட்டமரமாக காய்ந்த கட்டையாக இருக்கும்போது அவள் என்ன செய்கிறாள்? அப்போதும் அவரை சுற்றி கொண்டிருக்கிறாள். ஆனால் பச்சை கொடியாக இல்லை, இலையே இல்லாமல் நார் மாதிரியான கொடியாக அவரை சுற்றி கொண்டிருக்கிறாள். அபர்ணா அபர்ணா என்று அவளுக்கு ஒரு பெயர். பர்ணம் என்றால் இலை. இல்லாத கொடியாக இருக்கும்போது அம்பாள் அபர்ணாவாகிறாள். பர்வதராஜகுமாரியாக பிறந்து ஈஸ்வரனை பதியாக அடைவதற்காக அம்பாள் தபஸ் பண்ணின போது இலையை கூட சாப்பிடாமல் கடும் நியமத்தோடு இருந்ததாலேயே இந்த பெயர் உண்டாயிற்று என்று ஓர் அர்த்தம் சொல்வதுண்டு. எனக்கென்னவோ ஸ்தாணுவாக ஈஸ்வரன் இருக்கும் போதும் அவனை விடாமல் பற்றி கொண்டிருக்கிற அம்பாள் கொடிதான் அபர்ணா என்று தோன்றுகிறது. ஈஸ்வரனும் அம்பாளும் இருந்தால் சோமாஸ்கந்தமாக அங்கே சுப்பிரமணியரும் இருக்க வேண்டுமல்லவா? ஈஸ்வரன் ஸ்தாணுவாகவும் அம்பாள் அபர்ணாவாகவும் இருக்கும்போது முருகன் எப்படி இருக்கிறார்? விசாகராக இருக்கிறார் என்று சொல்லலாம். சாகை என்றால் கிளை என்று அர்த்தம். வேதத்தில் பல கிளைகள் உண்டு. அது ஒவ்வொன்றுக்கும் இன்ன வேத சாகை என்றே பெயர் சொல்வார்கள். வி என்பது பல அர்த்தங்களில் வரும். சில சமயங்களில் ஒன்றை உயர்த்தி காட்ட வி சேர்ப்பதுண்டு. உதாரணமாக ஜெயம், விஜயம். ஆனால் விக்கு எதிர்மறை பொருளும் உண்டு. தவா என்றால் புருஷனை உடையவள், விதவா என்றால் புருஷன் இல்லாதவள். இந்த ரீதியில் வி சாக என்றால் கிளை இல்லாத என்று அர்த்தம். அப்பா பட்ட கட்டையாகவும் அம்மா இலை இல்லாத கொடியாகவும் இருக்கும்போது குழந்தை முருகனும் கிளையே இல்லாத கீழ்கன்றாக இருக்கிறார். அது பரம வைராக்கிய ஸ்வரூபம். சுப்பிரமணியர் பரம வைராக்கியமாக, ஞானியாக, ஆண்டியாக, தண்டாயுதபாணியாக இருக்கிறார். அவரே வள்ளி தேவசேனா சமேதராக கல்யாண சுப்பிரமணியராகவும் இருக்கிறார். இம்மை மறுமை இரண்டுக்கும் உதவுபவராகவும் வழிகாட்டுபவராகவும் அவர் இருப்பதையே இந்த இரண்டு கோலங்களும் காட்டுகின்றன. பாமர ஜனங்களிலிருந்து தேவர்கள் வரையில் எல்லாரையும் ஒரே போல் அனுகிரகிக்கிறவர் அவர். வேடஸ்திரீயான வள்ளியை ஒரு பத்தினியாகவும் தேவராஜகுமாரியான தேவசேனையை இன்னொரு பத்தினியாகவும் கொண்டவர். பார்வதி பரமேஸ்வரர்களின் கடைக்குட்டியான அவர்தான் தேவர்களில் ரொம்பவும் குழந்தை. அவரே தேவநாயகனாக இருக்கிறார். தேனாம்பேட்டையில் சுப்பிரமணிய சுவாமி கும்பாபிஷேகம் நடந்தபோது தேவநாயகன் பேட்டை அதுதான் தேனாம்பேட்டை ஆயிற்றோ என்று தோன்றிற்று. தேவாதி தேவ பெருமாளே என்று அருணகிரி சொல்வார். அவரை நாம் எல்லோரும் பக்தி செய்து இகபர க்ஷேமத்தை பெற வேண்டும். இவ்விதம் பக்தி செய்வதற்காக நம்மை நக்கீரர் ஆற்றுப்படுத்திய நூல்தான் திருமுருகாற்றுப்படை. ஆற்றுப்படை உடைய முருகன் கங்கையாற்றில் பிறந்தவர். ஆறு தாங்கிய ஜோதியான அவர் ஆறெழுத்து மந்திரமூர்த்தி, ஆறுதலை கொடுக்கும் ஆறுமுகர், ஆறுபடை வீரர். அவரது வெற்றி நாளான மகா சஷ்டி துலா மாதத்தின் வளர்ப்பிறை 6ஆம் நாள். துலா என்பது அவரது சமநிலையாம். தராசு முனையை காட்டுவது. ஞானத்தில் எங்கும் சமமாக இருந்து கொண்டே லோகானுகிரகத்திற்காக அசுரர்களை வென்று பக்தர்களை ரட்சிப்பவர். வெளிப்பகையோடு உட்பகைவர் அறுவரையும் அழித்து நம்மை ஜோதி ஸ்வரூபமாக்குகிற சிகர ஜோதி அவர். மலைகளிலெல்லாம் மணிவிளக்காக மேலே நிற்பவர் அவர். கைலாச மலையில் ஜோதி பொழிவாய் உதித்தார். திருப்பரங்குன்ற மலையிலும் திருத்தணிகை மலையிலும் தேவயானை வள்ளியரை மணந்தார். பல மலைகளில் சேனையை வகுத்தார். கந்தமாதன மலையில் சூரனை வதைத்தார். பழனி மலையில் ஆண்டியாய் நின்றார். சுவாமி மலையில் ஞானமொழி பேசினார். தேவாதி தேவ பெருமாளான அவர் பெயரில் பெரியவர். நாம் சின்னஞ்சிறியர். சின்னஞ்சிறிய நாம் தானியங்களுள் சின்னஞ்சிறிய திணையை காட்டி அழைத்தால் அந்த பெரியோன் வருவான். சின்ன சின்ன தேனீக்கள் சின்ன மலர்களிலிருந்து எடுத்த தேனை விட்டு தினை மாவை பிசைந்து அவருக்கு நிவேதனம் செய்தால் நமக்கு மலர்ச்சி என்ற தேனின் இனிமையை தருவார். தூய பசுமேய்ந்த தாவரலோகம் இயற்கை அழகு முழுவதற்கும் சாரமாக திரண்டு வந்த பசு நெய்யை மாவில் வார்த்து ஜோதி விளக்கேற்றினால் நம்மனத்திலும் அவர் ஞானச் சுடரை ஏற்றி வைப்பார். மாவிளக்கு என்று நாம் மாவிளக்கை அவருக்கு அர்ப்பணம் செய்தால் மாவிளக்கான, அதாவது மகா தீபமான அவர் நமக்கு ஞான ஜோதியை தருவார். பரமேஸ்வர ஸ்வரூபமான அவருக்கு அரண் நாமம் சூழ்க என்று அவரே ஞானசம்பந்தராக வந்து சொன்னதற்கேற்ப ஹரஹரோ ஹரா என்று சொல்லி நம் பாவத்தையெல்லாம் எரித்து பரமானந்த ஜோதியாக இருப்போமாக. அரஹரோ ஹரா.